புண்ணிய மாதத்திலே பிரம்ம முகூர்த்த வேளையிலே திருப்பாவை பாசுரங்களை பாடி ஆராதனை செய்து பெருமானுடைய சுசித்திகளை எல்லாம் பெற வந்திருக்கின்ற அனைத்து பக்த அடியவர்களுக்கும் எம்பெருமான் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் சந்தோஷம் மிக்க வாழ்வினையும் விவசாய பொதுமக்களுக்கு அமோகமான விளைச்சலையும் அதிக லாபத்தினையும் தந்துள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய ஒரு சிந்தனையாக நாம் எல்லோரும் எமது இல்லங்களிலே துளசி செடியினை வைத்து வழிபாடு செய்து வருகின்றோம். அந்த துளசி செடி மகாவிஷ்ணு பெருமானுடைய சொரூபமாக துளசி தாயாராக போற்றப்படுகின்றது. தினந்தோறும் அல்லது இயன்றவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ஏகாதசி தினங்களிலே துளசி தாயாருக்கு பசுனை தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக சகல ஐஸ்வர்யங்களையும் தரவல்லவர். வழிபாட்டுக்காக வைக்கப்படுகின்ற துளசி செடியிலே அதை காயப்படுத்துவது, துளசி செடியிலே இருந்து இலைகளை பறித்து வழிபாட்டுக்காக பயன்படுத்துவது கூடாத விடயமாகும். அதேபோன்று இரவு வேளைகளிலே துளசி துளசி இலையினை பறிப்பதும் கூடாத காரியமாகும். பகல் பொழுதில் மாத்திரமே துளசி இலையினை பறித்துக் கொள்ள வேண்டும். அது நம் வழிபாட்டுக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற துளசி செடியிலிருந்து பறித்தல் ஆகாது. நம் வழிபாட்டிற்காக பிரத்யேகமாக துளசியினை கூட்டமாக வளர்த்து அதிலே இருந்து வழிபாட்டுக்காக துளசியினை பறித்துக் கொள்ள முடியும். மாற்றாக நாம் வழிபாட்டுக்காக வைத்து வழிபடுகின்ற துளசியிலே இருந்து இலைகளை பறித்தல் கூடாதாகும். அதே போன்றுதான் வில்வமும் சிவனுக்கு பயன்படுத்தப்படுகின்ற உன்னதமான வில்வ இலையினையும் பகல் வேளையில் மாத்திரமே பறித்துக் கொள்ள வேண்டும். ராத்திரி வேளைகளிலே துளசி மற்றும் வில்வ இலைகளை பறித்தல் கூடாது என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான விடயங்களை கடைப்பிடித்து சைவ நெறியில் நின்று இறை சித்தியை பெற்று வாழ்வாங்கு வாழ பிரார்த்தித்துக் கொண்டு மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக அகில உலகமெல்லாம்.